விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, ஐயா, இந்த குரு மங்கள யோகம் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதியான குரு பகவான் நம்ம ராசிநாதனோடு சேர்ந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், திருமணம் சிறுமணம் சார்ந்த விஷயங்களில் இது முன்னெடுக்கக்கூடிய காலம் சுவாமி. திடீர் திருமண யோகம் கோச்சார ரீதியாகவும் ஏற்படும். தயவு செய்து சொல்கிறேன், எல்லாமே தசாபுத்தியில் மட்டும் இல்லை, கோச்சார ரீதியாகவும் திருமண வாய்ப்புகள் நாம் கிரகங்கள் சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரும். நல்ல முன்னேற்றமும் கொடுக்கும். முதல்ல ஒரு மனுஷனுக்கு கம்யூனிகேஷன் இல்லையா, அந்த கம்யூனிகேஷன் கிடைக்கின்ற நாட்களாக மீனராசிக்கு இந்த காலம் வருகின்றது. கோச்சார ரீதியாகவும் கிடைக்கும். 46 நாட்கள் ஒரு டெம்பரவரியாக கிடைக்குதுன்னா கண்டிப்பாக ஏற்று தான் ஆகணும். நல்ல அமைப்பு இருக்குது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானத்தில் வலுக்குது. அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மை ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுத்தாவே போதுமானது. ஒரு நாள் வலுத்துட்டாவே நாம் எங்கேயோ லெவலில் போயிடுவோம். ஒரு 46 நாட்கள் இருக்குதுறான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலங்களாகும். பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலங்களாகும். ஜென்ம ராகு நடந்துட்டுருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. விரயச்சனி என்பதை விட நாம் ஜென்ம ராகுவை வேணால் குறிப்பிடலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஜென்ம ராகு என்பது ரொம்ப முக்கியமானது தான். நான் எடுக்கக்கூடிய காலங்களில் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் எவ்வாறு இருக்கும், அதனுடைய செயல்பாடுங்கள்லாம், ஏன்னா கிளாக் வைஸ் இல்லை, அவங்க ஆன்டி வைஸ் தான். அதனால் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து சின்ன ஒரு டெம்பரவரி ரிலீஃபில் என்று கூட சொல்லலாம். என்னென்னா, எதிர்மறை எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடிய காலத்தில் இது ஒரு நன்மை பயக்கொடுக்க காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. ஒரு மனுஷனுங்க இருட்டில் இருக்கிறான்னா நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு வழியாக வராங்க, யாருன்னா ஒரு ஆள் கிடைக்கிறாங்கன்னா அந்த வாய்ப்பினை தரப்படுகிறாங்க. வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களில் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். இது வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லைன்னா வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கின்ற பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுதுங்க. வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியமாக நம்மளுக்கு அமைக்கப்படுது. வெளியூரோ வெளிநாடோ என்று சொல்கிற மாதிரி இந்த மீனராசிக்கு இது ஒரு ஏற்புடைய காலங்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலத்தை தான் பயன்படுத்திக்கிறாங்க எல்லாருமே. இந்த கால சக்கரத்தை பயன்படுத்தி கொண்டு முன்னுக்கு வந்துடுறாங்க.
இந்த முறை நம்மளுக்கு மீனராசிக்காரங்க முன்னேற்ற பாதையாக கண்டிப்பாக முன்னும் இந்த குருமங்கள யோகத்தால் பெரிய லெவலில் வரப்போகிறதுக்கு பாக்கியம் என்று தான் சொல்லுவேன். நாம் வேலையோ வேலை சார்ந்த ஆஃபீஸோ எல்லாம் ஷிஃப்டிங் பண்ணக்கூடிய தன்மையாக இருக்க போகுது. வெளியூர் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்கிறோமில்ல, அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய காலங்களாகவும் நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகவும் நம்ம வழித்துணையோ வாழ்க்கை துணை என்று சொல்கிற மாதிரி எல்லாமே இனிமேல் முன்னேற்றம் தான். இனிமேல் பின்தங்கி போகணும் அவசியமே இல்லை, பயப்படுற அவசியமும் இல்லை. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் பயப்படுற அவசியம் இல்லை. நல்ல அமைப்புகளோட கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் இனிமேல் வாழ்க்கை தரம் உயருமா? கண்டிப்பாக உயரும். சனி பகவான் மட்டுமே எல்லாமே ஏழரை சனி கண்டு பஞ்சகணும் அவசியமே இல்லை சுவாமி. நாம் ஏதேனும் தவறு செய்திருந்தால்தான் நாம் ஏழரை சனி காலத்தில் நாம் தண்டிக்கப்படுவோம். இல்லை என்றால் நாம் அவரே பெரிய உயர்வான நிலைமைக்கு எடுத்து செல்லக்கூடிய காலங்களாக அமையும். வீடோ வீடு கட்டக்கூடிய பாக்கியமோ இந்த முறை ஏற்படக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது மீனராசி. ஐயா, நிலபுலம் சேர்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருப்பினும் சொந்தங்கள் பாராட்டும் வண்ணம் இருக்கக்கூடிய காலங்களாக அமையப்போம். முதல்ல திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு இது உகந்த காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை திருமணம் சார்ந்த விஷயத்தில் உகந்த காலங்களாக அமையப்பெற்று ஒரு நல்லது நடக்குதுறான்னா அதுதான் முக்கியம். நீ சொத்து சேர்த்து வச்செல்லாம் கேட்க மாட்டான். கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை குட்டி இருக்குதா, இந்த பாக்கியத்தை தான் கேட்பாங்க. நீ எத்தனை கோடி சொத்து வச்சுன்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டான். கல்யாணம் ஆயிடுச்சாப்பா, ரைட் ரைட், நல்லா சந்தோஷமாக இருக்கும். குழந்தை குட்டிலாம் இருக்குதா, ரைட், சந்தோஷமாக இருக்கும்பா, அது போதும்பா அப்படின்ற ஒரு சொல்லு மட்டும்தான் கிடைக்கும். நோய் நொடிகள் இல்லாமல் நல்லா இருக்குமா, அதுவே தேவையான அளவுக்கு இன்பம். நம்ம கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடும் இல்லாமல் கூட குடித்தா கூட நமக்கு நிம்மதியாக இருக்கணும். ஒரு மனிதன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கீழ்மட்டத்தில் இருந்தால் கூட கணவன் மனைவிக்குள் பார்ட்னர்ஷிப் என்று சொல்கிறோம் இல்லை, இரண்டாம் அதிபதி அவங்க தான், ஏழாம் அதிபதி அவங்க தான். 7 8 2 என்பது நம்மளோட குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னெடுக்குது. அந்த ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் நம்ம ராசிநாதனும் ஒன்றிணைந்து நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மூன்றாம் இடத்துல மங்கள யோகம் பெற்று இனிமேல் நம் வாழ்க்கையில் நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து செயல்படலாம். தவறான விஷயத்தை நாம் முன்னெடுத்தோம், நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை என்பதை நாம் குறிப்பிட்டு நம்ம கால நேரம் தான் சரியில்லாமல் போயிடுச்சு. இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகி தான் ஆகணும். நாம் இனிமேல் செயல்பட்டு நல்ல விதமான முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய காலங்களாகவும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய பாக்கியமாக மாறப்போகுது. சுகம் என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் நோய் நொடியில் இருந்தவங்க கூட நோய் நொடிகள் பெரியவங்களாகட்டும், நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். பிரச்சனை இருக்க தான் செய்யும். மனிதன் என்றாலே பிரச்சனை தான். முதல்ல பிறக்கின்ற நாட்கள்லேருந்து ஒவ்வொரு நாளும் நாம் பிரச்சனையை சந்தித்து தான் ஒவ்வொரு நாளும் போராடி தான் வெளியே வந்துட்டுருக்கோம். என்ன இந்த காலங்கள் கொஞ்சம் கடுமையாக இருந்தது. அந்த கடுமையான தாக்கத்தையும் இறைவன் நம்மளுக்கு சில விஷயங்களை கொடுத்து நம்ம முன்னுக்கு கொண்டு தான் வரான். ஐயா, ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான். இன்றைக்கி அச்சீவ்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டுனா அடுத்த அச்சீவ்மெண்ட் வந்துடும்.
ஒரு வேலையை முடிச்சிட்டோன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையை நாம் நிலம் வாங்கிட்டோன்னா நிலம் வாங்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டோம். ஒரு இடம் வாங்கிட்டோம், ஒரு ஃப்ளாட்டு ஒன்று வாங்கிட்டோன்னா அந்த ஃப்ளாட்டில் வாங்கிட்டு இடத்த வாங்கிட்டோன்னா உடனே அதுக்கான அஸ்திவாரம் போடணும், சர்வீஸ் வாங்கணும், பேஸ்மெண்ட்டும் போடணும், மேஸ்திரி கூப்பிடணும், வீடு கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனி உருவாக்குறேன்னா இப்போ கம்பெனி ரெடி பண்ணிட்டா போடும்போது வேலையாட்கள் வேணும், இயந்திரங்கள் வேணும், மின்சார வசதி எல்லாமே வேணுன்றமில்ல. வாழ்க்கை தரத்தில் ஒரு படி குறைந்த மட்டும் அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது அடுத்தடுத்த கடைபிடியா கல்வி சார்ந்த கல்வி, குழந்தையிலேருந்து குழந்தை பருவத்திலேருந்து கல்வி, கல்வி சார்ந்த விஷயத்துலேருந்து அப்புறம் வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புக்கு அப்புறம் திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் குடும்ப தலைவன், அப்புறம் இந்த குழந்தைகளுக்கு நம்ம திருமணத்தை பண்ணி வைக்கிறது, இதுதான் வாழ்க்கை தரம். நாம் ஒரு பெரிய சிஎம்மோ இதெல்லாம் ஆக முடியாது, அது வேறு விஷயம். அது இறைவன் கொடுத்தா தான் அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம போக முடியும். அதனால் நம்ம ஒரே நாளில் உபமாக ஈவனால யாராலையும் போக முடியாது. இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் நாம் வாழ்கின்ற காலங்கள் இன்பமயமான காலங்களாக நம்ம ஒவ்வொரு நாளும் எடுக்கிறாங்க. ஸ்கெட்சு போட்டு நாமளே இன்பத்தையும் துன்பத்தையும் நாம தான் வர வச்சுக்கிறோம். தேவையில்லாத விஷயங்களுக்கு ஈடுபடுவதை தவிர்த்து கொண்டாலே போதுமானது. லௌகிக வாழ்க்கையிலே நாம் ஈடுபடாமல் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டும் இறைப்பணி என்று சொல்லக்கூடிய இல்லாதவருக்கு உதவி செய்கிறது. ஏன்னா அந்தளவுக்கு செல்வத்தை கொடுக்க போகிறான். அப்படி கொடுக்கும்போது அந்த பாக்கியத்தை பெறமுறல, அந்த பாக்கியத்தால் இல்லாதவருக்கு நாம் உதவி செய்து நம்ம புண்ணியத்தை தேடித்து கொண்டு நம்ம இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த நவ கிரகங்களில் இந்த ராகுவும் கேதுவும் அதெல்லாம் ஆக்டக்ட் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க சில விஷயங்களில். அந்த ராகுவும் கேதுவும் நமக்கு மறைகொண்டு பார்த்து, அதாவது கோள்களிலே தெரியாது, அது நிழல் கிரகம் அல்லவா, இருள் சூழ்ந்த கிரகமாக மாறி நம்மளை கொன்று விடுவார்கள். அவையெல்லாம் மாறாமல் இருக்குது. இந்த ராகு பகவான் இப்போது நம்ம ராசியில் நடந்துட்டுருக்கார். 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். சுபருடைய பார்வையும் பெற்றிருக்காங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த முறை மீனம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனராசிக்காரங்களுக்கு ராசிநாதனமும் 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர்தான். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு 9ஆம் அதிபதியும் அவர்தான். அதனால் அந்த பாக்கியங்கள் எல்லாம் வலுத்து 9ஆம் இடத்தை நேரடியாக அவருடைய ராசியை அவரே பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்க்கக்கூடிய காலங்களாகவும், தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த முன்னெடுக்க போகிறாங்க. பிரிவினை என்பது கிடையாது. உண்மையில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுலாம் வளாத வண்ணம் வந்தவங்களுக்கு கூட இனிமேல் பிரச்சனை ஒன்று சேர்ந்துருவாங்க. எல்லாமே நல்ல மங்களக்காரகன் என்று சொல்கிற மாதிரி குருமங்கள யோகம் என்று பெற்று இனிமேல் திருமண பாக்கியங்கள் கூடக்கூடிய காலங்களாகும். இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடந்த மாதிரி பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களோ அல்லது கணவன் மனைவிக்குள் உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உபாதைகளும் திறப்போகுது. இது வரைக்கும் இல்லாமல் பெற்றவங்க, அதாவது தந்தையார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துருந்தாங்கன்னா அந்த தந்தையாரால் ஏற்படக்கூடிய அவரே பிரச்சனையை விலகி அவரே நன்மை செய்ய போகிறார் நம்மளுக்கு. அந்த காலமும் நெருங்கி வந்து கொண்டிருக்குது. நம்ம காலங்கள்லாம் சில நேரத்தில் நம்ம அதை பயன்படுத்தி பெரிய லெவலில் வரப்போகிறோம். நல்லதே நடக்கும், நல்லதே நடப்போம், நல்லதே செய்வோம் அப்படின்ற ஒரு கொள்கையோடு நாம் இனிமேல் வருகின்ற காலங்கள்லாம் மீனராசிக்காரங்க ஒரு பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறாங்க. ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய விரயச்சனியாக இருக்க பெற்றாலும் எல்லாமே அதிலே எல்லாம் கெடுதலாக நடைபெறாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருமே அதை சொல்லி சொல்லி தான் பயமுறுத்துறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். எதையும் நல்லெடுத்து எடுத்துக்கொண்டால் நன்மையே நடைபெறுமா.
சதாஸ்து என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தேவர்கள் நாம் எப்பொழுது எதை கேட்கிறோமோ அதையே கொடுப்பாங்க. ஐயா உங்களுக்கு நல்லது வேணுமா, நல்லது கொடுக்கறதுக்கு அவங்க ரெடி. நாம ஏன் தீது கேட்க போகிறோம்? தவறான விஷயத்தை நாம ஏன் எடுக்க போகிறோம்? நடந்தால் அது நடக்கட்டும், குறைவாக நடக்க போகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தடுத்து கொடுக்குறவனும் அவர் தான், தடுக்கிறதும் அவர் தான். அப்புறம் இருக்கும்போது நாம ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? வணங்குகின்ற தெய்வம் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் அறுபடை வீடில் ஒரு வீடாவது நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த முறை குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில் உங்கள் அறுபடை வீட்டில் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி அனைத்தும் நன்மையாக நடைபெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.